அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் பதிமூணாவது அத்தியாயம் நவாக்கிரியில் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்காவது மந்திரம் இங்கு நாம் சிந்திக்க உள்ளோம். இந்த மந்திரத்தில் தானே எழுந்த சக்கரம் சொல்லிடின் மானே மதிவரை பத்திட்டு வைத்த பின் தேனே ரேகை திகைப்பற ஒன்பதில் தானே கலந்த வரை எண்பத்தி ஒன்றுமே அப்படின்னு ஒரு மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டரை சொல்கிறதா இங்கே நம்ம சொல்கிறோம். பத்து கோடுகள் போட்டோம்னா ஒம்பது அறைகள் வருகின்றன. ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்றில் இந்த ஒன்பது மந்திரங்களை நம்ம வந்து பீஜ மந்திரங்களை வரிசைப்படி மாற்றி மாற்றி எழுதி அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது அதனுடைய வியாபகம் எப்படி இருக்கின்றதை அவரவர்களுடைய உணர்வுகளுக்கு பொறுத்த மாதிரி அமைவதாகவே உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. அருமை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்கு. தானே எழுந்த அச்சக்கரம் சொல்லிடின் மானே மதிவரை பத்து இட்டு வைத்த பின் தேனே ரேகை திகைப்பு அற ஒன்பதில் தானே கலந்த வரை ஒன்பத்தொன்றுமே எண்பத்தொன்றுமே தானே கலந்தவரை எண்பத்தொன்றுமே. இதுக்கான கமெண்ட்ரி வந்து the following diagram is explanation of the வெர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. அந்த ஒன்பது பீஜங்களும் அந்த ஒன்பது ந நவாக்கரி மந்திரங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம் இது வரைக்கும். க்ளீம்ல ஆரம்பிச்சு சவுண்ட்ல முடிகிறதுலேருந்து அப்படியே ஒவ்வொரு மந்திரமா முடிஞ்ச பிறகு அது பின்னாடி போயிடும். அப்புறம் அடுத்த அடுத்து இருக்கிற மந்திரம் முன்னாடி வரும். இது மாதிரி நம்ம வந்து ஒம்பது பீஜங்களையும் வச்சு பார்த்துருக்கோம். ஒவ்வொரு பீஜத்தையும் முன்னிலையாக வச்சு நம்ம ஒன்பது நவாக்கரி மந்திரம் பார்த்துருக்குறோம். இப்போ இது வந்து நாற்பத்தைந்தாவது நாற்பத்தி ஆறாவது பாடல். அந்த நாற்பத்தைந்து பாடல் என்னன்னா ஒவ்வொரு இதுவும் ஐந்து ஐந்து பாடல்களாக ஒன்பது இன்ட்டு அஞ்சு நாற்பத்தஞ்சு பாடல்கள். ஒவ்வொரு பீஜத்துக்கும் ஐந்து ஐந்து பாடல்கள் கொடுத்த மாதிரி இருந்தது. க்ளீம் மந்திரம் மட்டும் ஃபஸ்ட்டு வந்த க்ளீம் மந்திரம் மட்டும் அது பொதுவாக கொடுத்த மாதிரி இருந்தது. ஆனால் பின்னாடி இன்னும் நிறைய க்ளீம் மந்திரம் திரும்ப இந்த மந்திரங்கள்லாம் வருது. இனி வர கொஞ்சம் பாடல்கள் வந்து இந்த இது சக்கரத்தை பற்றி, இந்த நவாக்கரி சக்கரம் வரைகிறத பற்றி, அதை த அதை எப்படி வணங்கணுங்கிறத பற்றின பாடல்கள் வருது.
இன்னைக்கு பாடல்ல வந்து தானே எழுந்த அச்சக்கரம் சொல்லிடு. தானே எழு- எழுந்த இறைசக்தி, இறைசக்தி என்னால் தானேங்கிறது அந்த இறை தான். இறை சக்தியாக எழுந் எழுந்த இச்சக்கரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. மானே மதிவரை பத்து இட்டு வைத்த பின். அந்த ம இங்க மானேன்னு சொல்றது வந்து நான் இ- இறைவியை வந்து இறைவியை குறிக்கிறதா தான் பார்க்குறேன். ஏன்னா இங்க வந்து அஹ், மதிவரைன்றது அந்த வரிகளை, அஹ், நம்ம அந்த சக்கரம் வ- வரைகிறதுக்காக இடுற வரிகளை மதித்து கவனித்து பத்து இட்டு வைத்த பின் பத்து கோடுகள் அஹ், குறுக்கும் நெடுக்குமாக செங்குத்துமாக கிடைமட்டமாக அந்த மாதிரி நம்ம வரிகளை அஹ், வரைந்து அதை வந்து மானேன்னு சொல்றது வந்து இறைய அஹ், தேவியை வந்து ஹம், சொல்லி, ஏன்னா இங்க வந்து எல்லாருமே இந்த இந்த சக்கரத்துல இருக்கிற ஒளிகளாகட்டும், அதுல இருக்க வரி வடிவங்களாகட்டும், அதுல இருக்க அந்த எழுத்து எழுத்துக்கான வ- வடிவமாகட்டும், எல்லாமே இங்க தேவி தான். நம்ம ம், ஏன்னா இந்த சக்கரம் வந்து நமக்குள்ள இறை சக்தியால நமக்குள்ள நடக்கிறது தான். என்னதான் நம்ம வெளியில அஹ், வெளியில வந்து அதுக்கு த அஹ், தகடுல நம்ம இந்த சக்கரத்தை வரைஞ்சி நம்ம என்ன செஞ்சாலும் இதுக்கான ப்ராசஸ் நடக்கிறது, அந்த மந்திரம் சொல்றது, நம்ம உணர்றது எல்லாமே நமக்குள்ள நடக்கிற விஷயம்தான். நம்மளை தாண்டி அஹ், நமக்குள்ள நடக்காம எதுவுமே வெளியில நடக்கிறது இல்ல. வெளியில நம்ம செய்யறத வந்து ஒரு கருவியா யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம உள்ள அந்த இறை சக்தியை உணர்றது உணர்றதுக்கு இந்த ஒன்பது பீஜங்களுக்குமே அதுக்குரிய சக்திகளும் எல்லாமே நமக்குள்ள இருக்கிற சக்திகள் தான். நமக்குள்ள இருக்க சக்திகளை உணர்றதுக்கு ஒரு கருவியா நம்ம வந்து அந்த எண்ணம் வந்து குவி குவிஞ்சு இருக்கிறதுக்காக இந்த கருவிகள்லாம் நம்ம யூஸ் பண்றதுனால இங்க மானேன்னு சொல்றதையும் நான் வந்து அந்த அந்த வரிகளுக்கு மானே அப்படின்னு அந்த இறைவியை வந்து போற்றும் இப்ப எம்பெருமானேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எ- பெண் தெய்வத்தை போற்றுறதுக்கு அந்த மானேன்னு சொல்லி அந்த அஹ், வரிகளுக்கும் அந்த அதுவும் தெய்வ சக்தியா இறை சக்தியானதுதான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேன். தேனே இரேகை திகைப்பு அற ஒன்பதில் தேனே அஹ், அப்படின்னு சொல்லிட்டு அது இனிமையானவள் அந்த மாதிரி அதுவும் வந்து தேவியை வந்து போற்றும் வகையில தான் பார்க்குறேன். ரே இரேகைன்றது அந்த எ- எழுத்துக்கான வடிவம். அந்த பீஜத்துக்கு எழுத்துக்கு ஒரு வடிவம் கொடுத்து நம்ம அந்த தகட்டுல பொறிக்கிறோம் இல்லையா, அந்த இதுவுமே திகைப்பு அற ஒன்பதில், திகைப்புனா அந்த குழப்பமோ வியப்போ இல்லாம அந்த ஒன்பது பீஜங்களையும் அந்த எ- எழுத்து வடிவமா நம்ம அதை கொடுக்கணும். அடுத்து வந்து தானே கலந்த அரை எண்பத்தொன்றுமே, அந்த இறைசக்தியாகவே கலந்த அரை, அஹ், அரைங்கிறது வந்து இந்த பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ரூம், அந்த எயிட்டி ஒன் ரூம்ஸ், அந்த எண்பத்தொன்று அந்த பாக்ஸுகளையும் எல்லாத்துலேயுமே இறை சக்தியாகவே கலந்து இருக்கிற இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா இதில் எல்லாத்தையுமே வந்து இறையாவே பார்க்குறாங்க, தேவியாவே பார்க்குறாங்க. அதில் இருக்க வரியும் சரி, எழுத்து வடிவமும் சரி, அந்த சக்கரத்தையும் சரி, அது அதில் இருக்க அதில் இருக்க சக்தியும் சரி, பீஜங்களும் சரி, எல்லாமே வந்து இறை சக்தியால் ஆனது, இறை சக்தியாகவே இருக்கிறது. அந்த மாதிரி நான் பார்க்குறேன். நம்ம கிருத்திகா அம்மா வந்திருக்காங்கன்னா இன்னும் இதுக்கான மு முழுமையான விளக்கத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி. கிருத்திகா அம்மா இன்னும் வரலீங்களா? என்ன?
இன்னும் வரல போல இருக்குமா.
சரிங்க. வேற ஏதாவது நீங்க சொல்லணுங்களா ஐயா? நீங்க ஏதாவது படிக்கணுங்களா? ஏதாவது சொல்லணும்னா சொல்லலாம்.
அதான் இன்னைக்கு சொல்லுங்கம்மா.
ஓ, சொல்லுங்கய்யா. இல்ல, ஓவியான்றவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க.
பிர- ஆமா, நானும் கால் பண்ணேன், இன்வைட் பண்ணேன், வர காணும்.
சரிங்க, சொல்லுங்கய்யா.
அதான் இதுல வந்து இந்த ஒன்பது பீஜ மந்திரங்கள் எண்பத்தொரு முறை ஜபிக்கப்படுகின்றது. புறத்தே அந்த சக்கரம் அமைத்து எண்பத்தொரு அறைகளிலும் எழுத வேண்டும். இது வந்து நவாக்கரி சக்கர அமைப்பு அப்படின்னு நம்ம அந்த சிவமல்லிகா அம்மாவிலையும் புக்லையும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த முதல் வரி பார்த்தோம்னா சக்தி எழுச்சி பெறக்கூடிய நவாக்கரி சக்கர அமைப்பு அப்படின்றாங்க. அஹ் நம்ம வந்து அந்த சக்கரம் அப்படின்றது என்னன்னா நம்ம வந்து சக்தியை எழுச்சி பெற செய்யக்கூடியது. அஹ் அப்ப எப்படி அதை மதிப்புமிக்க கோடுகளாக வரைகிறது அப்படின்னா it is power of improving அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு கோடு வரைகிறோம், ரெண்டு கோடு வரைகிறோம், பத்து கோடு வரைகிறோம். அப்ப பத்துக்கு பத்து கோடு வரைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது எண்பத்தோரு அறைகள் வந்துடுது இல்லைங்களா? அப்ப எண்பத்தோரு ஒரு ஒரு ரோவுக்கும் அந்த ஒன்பது பீஜ மந்திரங்களை போடுறோம். அப்ப எண்பத்தி ஒரு அட் டைம்ல இப்ப நம்ம அந்த வாரில் கூட பார்க்கலாம். நம்ம ஆஹ் நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானை வந்து வின் பண்ணதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய ரீல்ஸ்லாம் கூட போட்டிருந்தாங்க. அவங்களோட ஃப்ளைட் வருதுன்னு சொன்னா இவங்க பர்டிகுலர் ஆங்கிள் வைக்கும்போது நிறைய சின்ன சின்ன ஆஹ், இதெல்லாம் போய் பெண்டாகி அட்டாக் பண்ணி அந்த இடத்துல அதை கொலாப்ஸ் பண்ணுது. அந்த மாதிரி இந்த சக்கரங்கள் வந்து நம்ம வச்சு தியானித்து ஒருநிலைப்படுத்தும் போது நம்முடைய செயல்களுக்கு சக்தியூட்டக்கூடியதாக அமைகின்றது அப்படின்றது தான். இந்த நவாக்கரி அப்படின்றது சக்தியை நாம் வழிபடக்கூடிய முறைகளில் வரக்கூடியது ஒன்று. ஏன் இந்த அஹ், சிவம் சிவம் சிவம்னு நம்ம சொல்லிட்டு வந்தா கூட சிவம்ன்றது ஒரு மலை மாதிரி. அப்போ மலை வந்து காமா இருக்கிறத விட அது எஜுகேஷன்ல கொண்டு போகும்போது தான் அதனுடைய ஆஹ், ஆற்றலை உணர முடியும். அப்ப இந்த இடத்துல நம்ம அந்த நவாக்கரி மூலமாக அந்த ஒன்பது பீஜ மந்திரங்களையும் அழகா அந்த கிருத்திகா அவங்க கௌரி அம்மா கூட போட்டிருந்தாங்க படம். அந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணி அதை மன ஒரிஜினல்படுத்தி அதை நம்ம வணங்கும் போது அதனுடைய ஆற்றலை, அதான் நம்மளுடைய சொன்ன அவரவர்கள் உணர்வுக்கு தகுந்தாற் போல் அந்த ஆற்றல் வெளிப்படும் அப்படின்றது. ஏன்னா ஒரு கல் கையில இருக்குன்னா எவ்வளவு தூரம் அதை நம்ம எரிய முடியும். இப்போ ஈட்டி எறிதல பார்த்தீங்கன்னா அதில் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்றாங்க, ப்ராக்டிஸ் பண்றாங்க. அதை மாதிரி இந்த மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலமாக நம் மனதை ஒருநிலைப்படுத்துவதன் மூலமாக நவாக்கரியின் மூலமாக இந்த சக்தி வடிவத்தை நாம் தாக்கத்தை ஏற்படுத்தி நம்மளுடைய அவுட் ஃபோர்ஸ் என்ன அப்படின்றத நம்ம வந்து உணர முடியும் அப்படின்றது தான் இந்த அஹ், மந்திரங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஏன்னா ஒரு சின்ன விஷயத்தை மூவாயிரம் டைம் மல்டிப்ளை பண்ணி சொல்லக்கூடியதுதான் அந்த திருமந்திரம். ஆஹ் சார் அதை அடிக்கடி சொல்லுவாரு, ஒரே ஒரு மந்திரம் தெரிஞ்சாலே போதும், அதை வாழ்க்கையில கடைபிடிச்சாலே போதும், அது வந்து போதுமானது அப்படின்றாங்க. இப்போ ஒரே ஒரு உணவு கூட போதும் நமக்கு, அதை நம்ம சாட்டிஸ்ஃபை அடைய முடியறது இல்லை. பல்வேறு விதமான உணவுகளை நம்ம எடுக்க வேண்டியிருக்கின்றது. அதன் மூலமாக பல்வேறு விதமான நமக்கு வந்து நியூட்ரிஷன் கிடைக்கும். அதே மாதிரி இது பல்வேறு வடிவங்கள்ல, பல்வேறு முறைகளில், பல்வேறு செயல்பாடுகளில் நம்ம ஒன்றும் போது இறைவனுடைய காணக்கூடிய வியூ நமக்கு மாறும். அப்ப நம்முடைய சக்தி பலம் பெறும், உடல் பலம் பெறும், ராஜ உறுப்புகள் பலம் பெறும். அந்த ஆரம்பத்துலலாம் பார்த்தோன்னா யோகா மெத்தட்ல தான் உடம்ப பலப்படுத்தணும் அப்படின்னாருங்க. அப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா இம்ப்ரூவ் ஆயிட்டே வரும். ஒ- ஒரு சில ஸ்டேஜுகளில் மனதை வலிமைப்படுத்துவதற்கு, அறிவை கூர்மைப்படுத்துவதற்கு, பிரெயினை வந்து நம்ம வந்து ட்ரெயின் பண்றதுக்கு இந்த மாதிரி மந்திரங்களும் ஆஹ், அந்த நவாசக்தி சக்கரங்களும் ரொம்ப பயன்படும் அப்படின்றது தான் என்னுடைய ஆஹ், உணர்தலாக இங்கே நான் பதிவிட விரும்புகின்றேன். உம், இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் ஏதாவது கருத்துக்கள் சொல்லுங்கம்மா. வெந்தியாம்மா வராங்களா பார்ப்போம், இல்லைன்னா நம்ம தளத்தை நிறைவு செஞ்சிருவோம். நன்றி.
அ விந்தியாம்மா தான் ஓவியன்ற இதுல இருந்து வந்திருக்கதா சொல்றாங்க. ஆனா இன்வைட் குடுத்தா வர வர முடியல அவங்களால.
ஓ, ஓவியா வந்து விந்தியம்மாவா?
ஆ.
ஓவியா பாஸ்கர்னு வருதுங்கம்மா. வேற என்ன வெளியில போயிட்டு வரேன் நான்.
ஆமா. சந்தியாம்மா வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் நான் இந்த அஹ், நவாக்கரி மந்திரத்தை பார்க்கிறது இனி இனி சக்கரங்களா வரும்போது நம்ம ஒவ்வொரு மந்திரத்துக்குமே அவ்வளவு.
உங்களை இன்வைட் பண்ணிட்டோமா, திருப்பி வேணா வெளில போயிட்டு உள்ள வாங்கம்மா ஓவியா அம்மா. ஏன்னா நானும் ஒரு தடவை வெளியில போயிட்டு உள்ள வந்து உங்களை இன்வைட் பண்ணி பார்த்துட்டேன். இந்தியாம்மா இந்த தளத்துல இருந்து வெளியில போயிட்டு திருப்பி உள்ள வாங்க. அவங்க வராங்களா?
தெரியலைங்களே. வர மாதிரி தெரியல. இன்னும் கொஞ்ச நேரம் வேணா பார்ப்போம். ஆ, நான் நீங்க சொல்ற மாதிரி அந்த தியாகராஜன் ஐயா சொன்ன மாதிரி தான் ஒரு மந்திரத்துல நம்ம உம், அஹ், முழுமையா பார்த்தாலே எல்லா விஷயங்களுமே இருக்கிறதா தான் பார்க்கிறேன். நானும் அதே தான் பார்க்கிறேன். அதே மாதிரி நம்ம இந்த ஒவ்வொரு பீஜத்துக்கும் ஐந்தைந்து பாடல்கள் பார்த்திருக்கோம். ஒவ்வொரு பீஜத்தோட இது சக்தி என்னன்ற மாதிரி அந்த மந்திரத்தை அந்த ஆரம்பிக்கிற மந்திரத்தை இப்ப இந்த அஹ், இந்த வரைபடத்துல இப்ப நாம சக்கரமா அமைக்கிறது வந்து அந்த எண்பத்தோரு பீஜங்களாக அமைக்கிறோம். அப்ப அந்த எவ்வளவு எல்லா சக்திகளையும் நம்ம இயக்குற மாதிரி அஹ் நமக்குள்ள கல்வியாக இருக்கட்டும், அஹ் ஞானமாக இருக்கட்டும், மெய்ப்பொருள் ஞானமாக இருக்கட்டும், வசியமாகிறதாக ஹிரி மந்திரத்தோட வசியமாகிறதாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லா விஷ எல்லா விஷயத்தையுமே நமக்குள்ள இயக்குற விஷயமா இருக்கும் இந்த நவாக்கரி சக்கரம்ங்கிறது. இதை வரைஞ்சி நம்ம கரெக்டாக பண்ணா நீ இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திர சக்கரமா இருக்கும். நான் அதுதான் பார்க்குறேன். இன்னைக்கு தான் அதோட முதல் பாடல். அது எப்படி வரையணுங்கிறது மட்டும் இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. வேற எதுவும் கொடுக்கல. எல்லாம் இறை சக்தியாகவே இருக்கிற இந்த சக்கரத்தை எப்படி வரையணும், அதுல வந்து இந்த ஒன்பது பீஜங்களையும் நிரப்பணும், அது மட்டும்தான் இதுல கொடுத்துருக்காங்க. முப்பத்தோரு பீஜங்களாக வருது.
வேற யாருக்கா ஏதாவது பேசணுமா? பவளமணி அம்மா, திவா திவாகரன் ஐயா, உங்களோட கருத்து ஏதாவது இருந்தாலும் சொல்லலாம். நேரம் இருக்கு.
கௌரியம்மா, நீங்க ஓவியா ஒரு தடவை இன்வைட் பண்ணி பாருங்க. நான் இன்வைட் பண்ணி பார்த்துட்டேன்.
ஆ, நானும் பண்ணேங்க ஐயா. அஹ் வர முடியல அவங்களால.
கௌரியம்மா, உங்களுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. யூசர் ஐடி இன்வைட்டடுன்னு வருது. பட் ஆனால் உங்களால மேலே வர முடியல.
ம்.
தளத்தை நிறைவு பண்ணிடலாங்களாமா?
சரிங்கய்யா.
ஆ, வந்துட்டாங்கம்மா, நன்றி.
எல்லாம் எனக்கு காமிக்கல. விந்தியாம்மா வந்திருக்கீங்களாம்மா? வாங்கம்மா.
இந்த அம்மா மீட்டிங்ல இருக்கீங்க. மியூட் பண்ண அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
விந்தியாம்மா வாங்கம்மா. என்னாச்சுங்க ஐயா? உங்களுக்கு கேக்குதா நான் பேசுறது?
இந்தியாம்மா, உங்க ஃபோன் மீட்டிங்ல இருக்கு.
வித்யாமா மியூட்ல இருக்கு. நீங்க எடுத்துட்டு பேசுங்க. மியூட் எடுத்துட்டு பேசுங்க. ஒன்றும் கேட்கல.
அஹ் தளத்தை நிறைவு செஞ்சிருங்கம்மா.
சரிங்க. அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். தளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு சந்திப்போம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி.